ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். தீபாவளி வந்துருச்சு. தீபாவளிக்கு இன்னும் வந்துட்டு ஒரு 12 நாள் தான் இருக்குது. தீபாவளிக்கு வந்து நம்ம மனை மாமி மசாலாவில் நம்ம வந்து முறுக்கு மாவோ அதிரச மாவோ கெட்டி உருண்டை மாவு கொடுக்குறோம். அதோடைய முறுக்கு, அதிரசம், கெட்டி உருண்டை எல்லாம் நம்ம செஞ்சும் கொடுக்குறோம். உங்கள் யாருக்கெல்லாம் வந்துட்டு வேணுமோ ஸ்க்ரீனில் வர்ற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப நன்றி. நான் வந்து ஹாஸ்பிட்டலில் பார்க்க போகிறேன், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். மசாலா வாங்கி அதன் மூலியமாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் நம்மள்ட்ட ரெகுலராக வாங்கினவங்களும் சரி, புதுசாகவும் சரி, நிறைய பேர் வாங்கி சப்போர்ட் பண்ணுறீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இதை எல்லாத்தையும் தாண்டி ஒரு சந்தோஷமான செய்தி நேற்று நடந்துச்சு. இது வந்து நம்ம நிறைய பேர் நம்மள்ட்ட மசாலா வாங்கியிருக்காங்க, சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது எல்லாமே ரொம்ப சந்தோஷம்தான். அதையும் தாண்டி இவங்கெல்லாம் நம்மள்ட்ட வாங்குவாங்களாங்கிற மாதிரி ஒரு ஃபோன் நேற்று எங்களுக்கு வந்துச்சு. என்னன்னா, ராஜ்கிரண் சார் வீட்டிலேருந்து நமக்கு ஃபோன் வந்துச்சு. எனக்கு தெரியாது, இவங்க தான் ஃபஸ்ட்டு பேசிட்டு அதுக்கப்புறம் நானும் பேசினேன், மேடம் பேசினாங்க. அவ்வளோ அன்பாக பேசினாங்க. அவங்க வந்துட்டு அவங்க இவ்வளோ அன்பாக நம்மள்ட்ட பேச, அவங்க வீட்டில் உள்ளவங்களை வேலை பார்க்குறவங்கள்ட்ட சொல்லி கூட ஆர்டர் போட்டிருக்கலாம். நான் அவங்களே மெசேஜ் பண்ணி அவங்களே ஃபோன் பண்ணி அவ்வளோ ஒரு அன்பாக பேசினாங்க. எல்லாரையும் விசாரிச்சாங்க. அவங்க வந்துட்டு அதிரசத்தில் மயங்கிட்டாங்களாம். நம்ம மனை மாமி மசாலாவில் உள்ள அதிரசத்தை பார்த்து அவங்க மயங்கிட்டாங்களாம். ரெகுலராக வீடியோஸ் பார்ப்போமா அப்படின்னாங்க. ஆனால் அந்த அதிரச வீடியோவை பார்த்து அப்படியே சொல்கிறாங்க, நான் மயங்கிட்டேம்மா, அவ்வளோ பார்க்க பிடிச்சது. ஏன்னா ஊர் சைடு செய்கிறதே அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து நம்மக்கிட்ட முறுக்கு, அதிரசம், கெட்டி உருண்டை எல்லாம் வந்துட்டு ஆர்டர் போட்டிருக்காங்க. எனக்கு என்னென்னா, இப்போ கெட்டி உருண்டை வந்து கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும். ஐயா வந்து படங்கள்ல எல்லாம் வந்து அந்த எலும்பு கடிக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். இப்போ வந்து நாங்கள் செய்கிற கெட்டி உருண்டையும் அவங்க கடிச்சு சாப்பிட போறாங்கங்கிறதே எனக்கு ஒரு ஆனந்தமா இருக்கு. ஐயா வீட்லேயும் நம்ம அதிரசம் முறுக்கெல்லாம் போக போகுதுங்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப ஆனந்தமும் ஒரு பாக்கியமா நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க எங்கனாலும் வாங்கிக்கலாம், நமக்கு சப்போர்ட் பண்ணணுங்கிற விதத்துல நம்ம கிட்ட வாங்குறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அப்புறம் இன்னொன்று சொல்லணும், நீங்க எல்லாரும் நான் நிறைய பேர் பேசுறவங்க அமலாவோட சிரிப்பு தான் பிடிக்கும்னு சொல்லுவீங்க எல்லாரும். அவங்களும் சொன்னாங்க, நீ சிரிச்சு சிரிச்சு உன் சிரிப்பு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு பெரிய வீடெல்லாம் சொல்றாங்க, பெரிய வீட்டுக்கு போனீங்களா, அங்க எல்லாரும் நல்லா இருக்காங்களான்னு. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம வீடியோவை ரெகுலரா பாக்குறாங்கிறதே எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்தது. ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்துட்டு நல்லபடியா நடக்கும்னு ரொம்ப தான் நான் வந்து உனக்கு வேண்டிக்கிறேன்னு ரொம்ப ஆசீர்வாதம்லாம் பண்ணாங்க. அவ்வளோ அன்பா பேசி எங்களை வீட்டுக்கெல்லாம் கூப்பிட்டாங்க, அந்த அளவுக்கு அன்பா பேசுனாங்க மேடம். அது நேத்தியெல்லாம் நான் எனக்கு க்ளோஸாக பேசுகிறவங்க எல்லாத்தையும் ஃபோன் அடிச்சு சொல்லிட்டேன் நான், மேடம் பேசுனாங்க மேடம் பேசுனாங்கன்னு. அந்த அளவுக்கு எனக்கு நேற்று சந்தோஷமா இருந்தது. ஒரு ரொம்ப நாளுக்கு அப்புறம் நேற்று ஏதோ நம்ம இனம் புரியாத ஒரு சந்தோஷமா இருக்கும்ல, அந்த மாதிரி இருந்தது. ரொம்ப ரொம்ப நன்றி மேடம். நன்றி.